நாடகத்தோட பேர் சொல்ல போற அமைதியார். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தோட தலைப்பு எரிகண்டா சூரன் எமகண்டா சூரன் மோட்சம். எரிகண்டா சூரன் எமகண்டா சூரன் மோட்சம். எரிகண்டா சூரன் எமகண்டா சூரன் மோட்சம். நாடகம் நடத்துள்ளோம். இதில் சொல் குற்றம், பிழை குற்றம், மேல குற்றம், தாள குற்றம், இசை குற்றம், என் போல் நடிகர் குற்றம், எவ்வித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் சிறியவர்கள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்போலோ அவ்வாறு மன்னித்து எங்களை ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சகில் பாய்.
ஏ டும் கடி கடிகளோ டும் கடி கடிகளோ.
ஏ ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்பா. ஏய் பண்ணு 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 பண்ணு. அவ அவ பண்ணு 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 பண்ணு. ஏய் தானே
எங்க போடு போடு போடா கம்மியா ரொம்ப வெறியா திரிக்கிற என்ன உண்டியா போயிட்டா பூனா புடுங்க சும்மா வச்சுன்னு வா ஒரு நேரம் மேல வர மாட்டான் மொத்த பட்டு வச்சுடுவோம். ஏய் சாமான் அடி வாங்க. நான் என்ன சொல்றேன், அவுத்து போட்டு அடின்ற ஏடா ஓடமா ஏடா ஓடமா படுதுங்க. ஏய்
வேணாம் வேணாம்.
சொல்றேன் கேட்க மாட்டேன். சும்மா சும்மா ஏடா ஓடமா வீட்டுன்றேன். ஆ இப்ப கவுத்து போட்டு எங்கன்னா அடியா.
சரி விடு. இப்படி இப்படி போட்டா தானே இப்ப சும்மா ஒரு இடத்துல இருக்குது. விடு, இதுனா இப்படி போட்டா போகுது.
என்னது? ஏய் யார் சொன்னா அவன் போய் கேள.
விடு விடு, கோபப்படாத கோபப்படாத ஐயா, கோபப்படாத. நல்லா போடு, நல்லா போடு, நல்லா போடு, நல்லா போடு. விடு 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 விடு. இவ்வளவு கோபப்பட்டுக்கிறீங்க நீங்க. விடுங்க ஐயா, ஐயா வேணாம் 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 வேணாம். ஏன்னா ஜாதி கிட்ட பேசுனா ஒன்றும் மொபைல் போட விட்டுரு. இந்த மாட்டி இழுத்து போ. விடு விடு ஐயா வாங்க. தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை கூட சொல்லுவாங்க.
மனிதன்.
தவறு செய்யாத உலகத்துல யாருமே மனுஷன் பிறக்க முடியாது. ஐயா, செய்த தவறு மனுஷன் நினைச்சா போய் மீண்ட தவறு யாரும் மன்னிப்பது கிடையாது. நீங்க இல்ல, நான் இல்ல.
ஏய்,
மனுஷனா பிறந்தா மொதல் எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் சாமி.
கோபம்.
கோவத்தால ஒரே ஒரு மயிரை கூட ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இதே நிதானம், அமைதியை, பொறுமை இருந்த திருவை மயிர் இழையினால மலையை கூட கட்டி வீர துறையில சுவாமி விவேகானந்தர் அப்ப சொல்லுகிறார். கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிடுச்சா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சு.
மனது கட்டா. ஏ மாதிரி எனக்கு விடுதலாக சபைக்கோடு வரக்கூடியவர்கள் அருகாமையில் இருக்கிறவர் என்ன காலதாமதம்?
ஓ ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குற?
இருவரில் ஒருவர்.
எதை யாரு கேக்குற?
நீ மட்டும்தான், நீ மட்டும்தான் பதில் சொல்ற.
என்ன நீ மட்டும்தான் என்ன கேக்குற?
ஆமா,
என்ன கேக்குற?
எனக்கு சபைக்கு விடுதலாக வரக்கூடிய ஏன் காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதிலை சொல்ல வேண்டாம்.
யாருக்கு சொல்லணும்?
என்னிடம் சொல்ல வேண்டாம்.
யார் சொல்றது?
நீ நான் கேட்கிறேன்.
யார் கேக்குறது? கேளு.
சதாண்டா சாகுற
எனக்கு விடுதலாக சபைக்கு வரக்கூடிய மாதிரி எவ்வளவு நேரம் கால தாமதம் என்ன?
சரி அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
நான் கேட்கிறேன், உன்னை கேட்கிறேன்.
யாரு கேக்குற? என்ன கேக்குற?
கால தாமதம் கேட்கிறேன்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
காரணத்தை சொல்ல வேண்டாம்.
யாருக்கு சொல்லணும்?
என்னிடம் சொல்லணும், நீ சொல்லணும்.
யார் சொல்றது? யார் கேக்குறது?
நான் கேட்கிறேன்.
கேளு.
அவன் சூத்த நீங்க கீச்சிரு சாமி. அதே நேரம் தெரியல, அந்த பட்டுன்னு அச்சுடு வந்து
அவ்வளவு. ஐயா ஐயா, அதுக்கு அவனை தேட பையன்றியா?
சொட்டா கட்டுப்பாடு அடிக்கிற மாதிரி இருக்குதுங்க.
சும்மா நல்லா எல்லாம் ஊரு சோறு மயமா.
அவன் தான் சாப்பிட்றாங்க வேற பின்னாடி சரியா? ஒரு சொல்
உக்கார். நான் அவனை சொல்லல, உக்கார்.
பீரோல துணி மாட்டிங்குது.
எது இதுவா பீரோ? இது இது மர பீரோ இல்ல ஸ்டீல் பீரோவா? இது ஸ்டீல் பீரோ.
ஸ்டீல் பீரோ.
இது சரி, கையில சாட்டிங்கன்னு மாணவரே அடிக்காத. உக்கார் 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 உக்காரு. ஆ
சொல்லுங்க ஐயா. சரி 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 சரி, நான் என்ன பண்ண? ஒன்றும் இல்லைங்க.
ஏய் நல்லா போடுற.
நல்லா பரவாயில்ல.
ஏய் ஏய் ஏய், நீ சாவ வச்சுட்டு போலுக்குதப்பா.
அப்படியே புர்றா புர்றா. குச்சி போட்டு போட ஒரு வேலை முடிச்ச முடியும்.
ஏய், போட்டு பத்து லட்சம் போச்சு.
ஆ ஆ போனாமா. ஆ ஆ
ஐயோ.
சொல்றா.
மா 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 மோ நீலாம் ஆட்டு வச்சு நேரத்துமா கத்தி கிடப்பீங்களா? அம்மன் தான் இருங்களா? யா யா
ஏ கம்முன்னு இருக்குமா?
don't talk, listen me.
Ah ah Ah
Yes. சட்டா ஒரு மோத்து உங்க அம்மாளிச்சு போட்டு நோக்கு.
அவங்க அம்மா என்ன மாணவ தெருவாது அவங்க அம்மா
இல்ல இல்ல இல்ல, சரி சரி சரி, உக்காரு உக்காரு.
என்ன பேசணும் ஏது பேசணும் தெரிஞ்சு பேசும் போது கத்துக்க ராஸ்கல்.
என்ன பேசுறா?
சரி விட்றா வாய் விடுங்க விடு.
சொல்லுங்க சார், சொல்லு சாமி.
என்ன காரணம்?
ஏய் அண்ணாச்சி பேக்காகிற என்னடா காரணம் ஒரு பதில் சொல்றது எவ்வளோ நேரம் தெரியுமா? நான் உங்க ஜவுத்து ஒன்று கேட்பீங்களா?
ஏய்,
டேய் இன்னும் ஓடி விடுவோம்.
நான்கு வேலைகளை
ஏங்க ஆமாங்க, யாரு யார வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம் சுலபமா.
ஏய்,
ஆனா கேள்விக்கு உண்டான பதில யோசனை செய்து சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
சிரமம்.
ஆமா, நீ கேள்வி கேட்டுடுற, இன்னைக்கு ஒரு மாறல நாங்க கேள்வி கேட்கறோம், நீ பதில் சொல்லு.
யாரு கேட்கறது?
ஏன் என்ன என்ன பதில் தெரியாதா?
ஏய், படைக்கும் தொழில் கத்தாரா?
தெரியுமா? நீ படைக்கிறதா நீ பச்சைங்க, நாங்க சாப்பிட்றவங்க நாங்க.
என்ன நான் பொங்கலா வச்சு படிக்கிறாங்க.
நீ சொல்றியா வேறண்ணா அதெல்லாம் வேணாம், நாங்க கேட்கற கேள்வி நீ பதில் சொல்லு.
என்ன கேள்ற?
என்ன ஆ கேள்றா கேள்றா.
கேட்கட்டுமா?
கேள்வி கேளு.
இப்ப இருபத்தொம்போது மா வரணும், எழுத்தால இருபத்தொம்போது மா வரணும்.
ஆமா, எண்ணிக்கையால.
ஆனா பதிலும் விளக்கமும் பொருளும் அதுலயே அடங்கி இருக்கணும்.
எப்படிடா விநாயகா?
ஆமாங்க, இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மாவட்டம்,
எண்ணிக்கையில கூட்டினாக்கா இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மாவட்டம்.
அதுல பதிலும் விளக்கமும் அதுலயே அடங்கி இருக்கணும்.
அது அப்புறம் வரும்
இருக்குது
தெரியுமா தெரியாதா? சொல்லு பயில.
கேள்றா.
அதான் கேள்வின்றாங்க, சில கேள்றா நீ.
என்ன கேள்வி?
இருபத்தி ஒன்பது மா வரணும், எண்ணிக்கையாலும் பதிலும் விளக்கமும் அதுல சேர்ந்து வரணும்.
ஏய்,
பதில் சொல்லு.
தெரியலடா,
ஆ
இல்லையா?
தெரியலடா.
தெரியாத கம்மியாச்சு நேற்று பைத்தியம் வரீங்க.
பைத்தியத்துக்கு வராங்க.
சரி உட்காரு.
உட்கார். இப்ப நான் அதுக்கு உண்டான பதில் விளக்கம் பொருள் சொல்லிட்டுமா?
சொல்றா.
பா வீட்டில் நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க.
யாரு? ஆமா,
நான் இப்போ வந்து ஒரு நாளைக்கு சாப்பாடு மூணு வேளை செஞ்சு சாப்பிடணும்.
உண்மை.
மூணு வேளை செஞ்சு சாப்பிடணும்னா எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
ஏண்டா, இருப்பதே நானும் என் மனைவியோ ஒரு கையரிசி போட்டா போதும்.
ம் ஊரில் வந்தால் மட்டும் பேசின் தீனி தூண்டுற.
அன்பால் உபசரிப்பது தானத்துல சிறந்த அன்னதானம்.
ஓ சரி சரி, ஆமாங்க
அந்த சாதத்தை பழுதாக்க கூடாதுன்னு மொத்தமா சாப்பிடுறோம்.
சரி விடுங்க. உனக்கும் மனைவிக்கும் சேர்த்து ஒரு கையடிச்சு போடுறேன்.
கையரிசி போடுறேன்.
அந்நேரத்துக்கு ஒரு நாலு பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ஏ ஆமா,
வீட்டுக்கு வந்தாங்கன்னா நீ போட்ட கையடிச்சு பத்துமா?
அறிவு இருக்காடா உனக்கு? உனக்கு என்ன அறிவு இருக்கா?
என்ன இருவர்
இருப்பதே இருவர் வந்தவங்க நாலு பேருக்கு எப்படா பத்த பத்தாதுரா பத்தாதுரான்ற பத்தாதுரா பத்தாதுரா.
பத்துமா? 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 டேய் உம்மா தாலியா இருக்க பத்துமா? மாயா பத்துமா?
இருபத்தி ஒன்பது மா வந்ததா? ஆள பத்துமா வந்துட்டா?
பத்தா
பத்மா இல்ல உங்க அம்மா பத்து பத்துமா?
பத்து மா.
மா மா
ஓ, கேள்வி பதில்.
உக்காரு.
ஆமாங்க,
ஆ
பத்மா
பத்துமா
பத்துமா மீதி பத்தொம்போது.
மா ஆ
உக்காரு. ஆ சொல்றா.
மீதி பத்தொன்பது மாகுது.
ஆமா, யார் குழந்தை?
இப்போ அந்த சின்ன பையனை எடுத்துக்கோ, குழந்தை எடுத்துக்கோ.
சரி,
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
ஏய், இன்னைக்கு பிறந்த குழந்தை நாளைக்கு போய் சாவரவே பெரியவங்க வரல தேனை வெறுக்கிறவங்க யாருமே கிடையாது. எல்லாருக்குமே தேன் ரொம்ப முக்கியம்.
ஆமா, ஏன்
ஏன் அவ்வளோ ஐயா எடுத்துக்க, ஐயா எடுத்துக்க, ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
ஏன்னா எனக்கு அதிக விருப்பம்டா.
தேனை கையில் கொடுத்து எப்படி சாப்பிடுவேன்?
கையில எப்படி சாப்பிட்ட உள்ளங்கையில வச்சு நக்கி சாப்பிடல.
நகர பையன் நக்கி தான் சாப்பிடணும்.
ஏய், அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை. அவன் சைலண்ட். அந்த பையன் தேன் ஒரு தென்னை மரத்து அடியில் நிற்கிறான்.
குழந்தை நிக்கிறான்,
மேலே தென்னை மரத்து மேலே தேன் கூடு கட்டிங்குது.
உயரமாகுது,
அந்த தம்மா துண்டு பையனுக்கு அந்த தேன் எட்டுமா?
உனக்கு மூளை இருக்கான்னு கேக்குறேன்.
சொல்லு.
டேய், அது சிறு குழந்தை, தென்னை மரம் உயரமா இருக்கும், அது எப்படா எட்டு?
ஐயா நான் என்னண்ணா?
எட்டாவதுடா,
எட்டுமா?
ஐயா ஐயா அமைதியா இருக்கு சாமி. நீங்களே கூத்த வச்சுவிட்டு நீங்களே கத்திக்கிறீங்க.
எட்டுமா?
எட்டாவதுடா, எட்டாவது.
எட்டுமா? டேய், எட்டுமாயா?
டேய்
எட்டுமா? எட்டுமா?
டேய், ஆ பத்துமா, எட்டுமா,
முதல்ல பத்துமா, இப்ப எட்டுமா, உங்க அம்மா வந்துட்டா மீதி பதினொன்னு.
பதினெட்டுமா வந்து விட்டது. பதினொன்னு
இப்போ எங்க வீட்டுல பூனைக்குது, உங்க வீட்டை எலிக்குது.
வீட்டுல போன எலி.
எங்க வீட்டை பூனை, உங்க வீட்டு எலிக்குது. இப்போ எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா?
ஏய், பூனைக்கும் எலிக்கும் பகை.
பாக்க
அப்படி இருக்கும்போது எப்பறம் அஞ்சு அஞ்சாவது நாள், அஞ்சாவது நாள், அஞ்சாவது நாள்.
அஞ்சுமா? அஞ்சுமா? அம்மா தாலியா இருக்கா? அஞ்சுமாயா? அஞ்சுமா?
ஓ அஞ்சுமா
அஞ்சுமா?
எருமாடு கத்துறீங்க.
நானா எருமை, நீ பண்ணி கத்துற மாதிரி கத்துற நீ. அஞ்சுமா வந்துட்டா? ஆ மீதி ஆறு.
அஞ்சுமா
ஆறு மாகுது.
உக்காரு உக்காரு உக்காரு.
மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆறுமா.
நான் கதை சொல்லிங்கிற, நீ கதை கேட்டுங்கிற.
ஆமா,
நான் எது சொன்னாலும் நீ கோவப்படக்கூடாது, சரியா?
நான் ஏன்டா கோச்சுக்கிறேன்? கோபம் வராதுடா.
உனக்கு கோவம் வர்றது எனக்கு தெரியும்.
ஏய், எவ்வளோ?
அதனால மீதி இருக்கிறது எவ்வளோ? ஆறு மாகுது.
ஆறுமா.
இப்போ வந்து உன் பொண்டாட்டி தேவடியா
போடு போடு போடு.
இல்லை சொல்றேன் நான் கதையில கதையில கதையில
என் மனைவியார்
ஏ கோவப்பட ஆ மாணவரே ஆச்சு கிடக்கணும்டா.
கல்வி ஏப்பாடு
கதையில கதையில ஆட அப்படின்னு சொன்னாங்க.
கல்வக்கரசி கலைவாணி
சத்திய லோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவனுடைய மனைவி கலைவாணி, அவங்கள போய் யாரும் சொல்ல முடியுமா?
எனக்கே பாடாட்டி
ஏய் கதையில சொல்லிங்கிறியா?
கதையில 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 இப்ப
நான் வீட்டுல சொல்லிங்கிறேன்.
சொல்லுங்க. கம்முனு இல்லாத எறாது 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 கதையில என்ன சொல்லிங்கிறாங்க.
ஒரு பிரம்மதேவனா மதிக்க மாட்டேன்.
பின்ன நீ நம்ம கோவப்பட்டு கிடக்குற. கதையில கதையில இப்ப குழந்தைங்களுக்கு கதை சொல்றோம்.
அபயம்.
ஐயோ கதையில பேய் வந்து பூதம் வந்துடா வருமா?
ஓ குழந்தை பயமுறுத்துவது போல் கதையில
அது போல கதையில கதையில இப்ப கதையில உன் பொண்டாட்டி யாரு?
எப்படியா
அதே
கதையில கதையில
அதைதான் சொல்கிறேன்.
அதை தான் சொல்லு. இப்போ சரியா, என் பொண்டாட்டி பத்தினி.
கதையில ராஜா முன்னவா அவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி.
ஆ பத்தினி
ஏன் அதே கதையில உன் மனைவி தேவடியா இருந்தா அவர் மனைவி பத்தினியா இருந்தாக்கா?
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நடத்தினாலும் யாருக்குமே கதை புரியாது. இப்போ ஹரிச்சந்திரன் நாடகம் இருக்குது, வாலி மோட்சம் நாடகம் இருக்குது, ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு நைட்டு கதை ஆடினா கதை வருமா?
சரி சரி. அது எப்படி ஹரிச்சந்திரா புராணம் கிரேதாயுகம், ராமாயணத்துல வர இப்போ வாலி மோட்சம் அது திரேதாயுகம்.
ம்
இது வேற புராணம், அது வேற புராணம், அது எப்படி ஒன்னா சேர்ந்து வரும்?
இது இது வேறு அது வேறு.
ஆமா,
அந்த மாதிரி இந்த கதையில ஐயா பொண்டாட்டி யாரு?
எப்படியா
கதையில கதையில என் பொண்டாட்டி யாரு?
எப்படியா தானே
என் பொண்டாட்டி பத்தினி.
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 ஆமா,
இப்போ உன் பொண்டாட்டி தேவடியா வந்து என் பொண்டாட்டி பத்தினி பத்தி தேவடியான்னா என் பொண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா?
என் பொண்டாட்டி எப்படியா வந்து டேய் டேய், ஒரு கற்புக்கரசி பத்தினி பெண்மணி பார்த்து உன் பொண்டாட்டி பார்த்து இலவசம் ஆராதரா ஆராதரா ஆராதரா
ஆறுமா? ஆறுமா? ஏய், அது ஏன் போயிடியா? ஆறுமா? ஆறுமா?
ஓ மனம் மாறுமா?
ஆறுமா? ஆ ஆறுமா? நான் கேள்வி கேட்டுக்கிறேன்.
ஆயிரமா மொத்தம் இருபத்தி ஒன்பதுமா வந்துட்டா.
வந்துட்டுடா.
இதுதான் கேள்வி கேட்கறது ரொம்ப சுலபம்.
ஏய்,
ஆனால் கூட பதில் சொல்லிட்டு எவ்வளவு கஷ்டம் தெரிஞ்சுக்கினியா?
அதிக சிரமம் தான்டா.
அதை போடு, ஜாட்டி கீழே போடு, போடு ஜாட்டி போடு. அந்த விஷயத்தை பேச மரியாதை பாரு.
நான் யார், எப்படிப்பட்டவன்?
சைலண்ட் சைலண்ட். தயவு செய்து அந்த கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம், ஏராளமான மக்கள் திட்டட இடம் தான் காலியாக கிடக்குது. தயவு செய்து கூட்டம் குறைவாக இருந்தாலும் ஆட்டம் அருமையாக இருக்கும். தயவு செய்து சிரிக்கிற நேரத்தில் சிரிங்க, வீட்டுக்கு அதை பேசாதீங்க. போனதுக்கே உள்ள தயவு செய்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க. லக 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 போனில் பேசி கிடக்காதீங்க. தயவு செய்து அமைதியாக இருங்க. சைலண்ட் பேசு.
திருமால் உந்தி கமலத்தில்
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நான் புரியாது போயிடும். அமைதியாக இருங்கம்மா. மழை போல பெய்யுது பண்ணி நாய் போல கத்தி கட்டுறான் ஒரு ஆள்.
யாருடா?
தயவு செய்து அமைதி, சைலண்ட் சைலண்ட், அமைதி, சைலண்ட். பேசு பேசு, சைலண்ட்.
திருமால் உந்தி எவ்வளவு அமைதியாக
ஆனா நீ சரியான பூனை காசுலையா? ஆனா நீ யாரு?
செல்வானாரு,
நீ நீ கொழுவி கொழுவி கேடு கட்ட கொழுவி நீ அடி வயிற்றுல இருந்து பேசுற வசனம் அந்த உட்காருங்கிற மக்கள் காதல விழுந்தா கதை நான் புரியும்.
எவ்வளவு அமைதியாக
பேசுற மக்களை அமைதிப்படுத்தினா என்ன தலையை தடுக்க இனிமே பேச வாய் தர விடு.
ஒரு அமைதியாக மக்களோட பேசுகிறோம். எவ்வளவு அமைதியாக. திருமால் உந்தி கமலத்திலே பிறந்து நான்கு வேதங்களை. ஏய் யாரவா? ஏ விநாயகா, டேய் எல்லாத்துக்கும் பேசுகிறேன்.
என்ன நீ கொய் பத்தி போய் கத்தி கிடக்குற?
அத்தனத்து போய் பேர் முடியா?
நீ தான் வாயை மூடுறேன்னா வாயை மூட்டேன்,
ஒரு நாளா முடிப்பியா?
அவள்தான்.
வாய் தர்றா. ஏய், ஒரு உற்சாகம் என்றால் நன்மை தீமை இருக்கும். எடுத்து காட்டுபவர் யார்?
சரி பேசு, பேசியா?
காரணம் தானே. திருமால் உந்தி கமலத்திலே பிறந்து நான்கு வேதங்களை கரத்தில் வைத்துக் கொண்டு
ம் கொஞ்சம் வாரம் கொஞ்சம் வாரம் வாயா, இப்படி வாயா. ஏய் ஏய், என்ன பேசிக்கிறாங்கன்னு எவனோ செத்தா எவனோ இது கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாம இன்னமும் செக்கு மாடு போல உலாத்திக்கிற நீ. ஏய் என்ன அவா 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 டான்ஸ் ஆடிக்கிறான். போட்டு பப்புனு வேஷம் தானே வந்த தலைப்பு வேஷக்காரங்க என்ன சொன்னாலும் சரி, ஆமா ஆமாங்க, உண்மையா இல்லையா எது சொல்லணுமா?
டேய் விநாயகா, விட்றா.
கொடுத்துருவேன். போட்டுங்கிறது பப்புனு வேஷம் என்ன மொத்தம் உடம்பு இங்கே பேச்சு தூக்கி சாட்டுருமா இல்லை தூக்கி சாட்டு என்ன?
யாருவா? டேய் விட்றா.
ஏய் மேடம் மேல யாரா இருந்தாலும் சரி, நாடக்காரு நாயா வேஷம் போட்டா வாய வைதான் வாய வச்சுதான் நான் உன்னை முறை பத்த முறைக்கு மாமால பலாறு குத்துற போறேன்.
டேய் விட்றா. டேய் விநாயகா, குழந்தை வாடா.
அடிக்கிற அடி மாமால அரைப்படி மூத்திரம் இங்கேயே பேய் நீ.
விட்றா விட்றா.
என்ன என்ன விடுற? அதுவா குழந்தா? எது அதுவா?
குழந்தை வளர்த்தா விட்றா.
நல்லா ஏமாத்தோட போல அரைச்சு போட்டா ஏழு ஊருக்கு ஆகும் போல இருக்குது.
டேய் நீ தானே வளர்த்த விட்றா.
பேசு.
குழந்தை பேசி திருமால் உந்தி.
ஒருத்த அவரு பேசுனா நீ அவருகிட்ட பேசணும். தம்பியா விநாயகா, ஏய் அவர்கிட்ட யார்கிட்ட பேசுங்கிறீங்க? நான் உம்மால ஊருக்கு நான் ரவுடி நினச்சுன்னுக்குறியா நீ?
டேய் பூவே,
இல்லை இது ஓவரா பேசினுக்கிறீங்க.
டேய் பூவே,
உங்களை வச்சுன்னு வச்சுக்கா மொத்தம் மூஞ்சில கீஞ்சிலாம் தொங்கல் விட்டு போடுவான்.
டேய் பூவத்தா, வேற விட்றா.
யார்கிட்ட பேசுங்கிறீங்க? வா எடுக்கிட்டாங்க உம்மால சாமான் எடுக்கிட்டா
டேய் விட்றா.
மொத்தம் மூளை பூரா மொத்த போடா சண்டை போடுங்கிறான். நிம்மதியா சண்டை போட விட்றான்.
விட்றா.
இல்லை சும்மா ஓவரா பேசிக்கிறான். மொத்த நாயா வேஷம் போட்டா நீ வெய் வாயா, என்ன வைக்க சொல்லாத வாயா. உம்மால அடிக்கிற அடி சொக்கா சூத்தால கையில் உனக்கு.
டேய் விட்றா.
ஏய் தெரியுமிஞ்ச சூத்து மூணு இடத்துல போகாது, பட்டுன்னு அடிச்சுடுவோம் நாங்கள். நாயத்தை நீ கேளு, சைலண்டாக நின்றுனுங்கிறான். அவன் என்ன சும்மா எக்கி எக்கின்னு வரான் அடிக்கிறதுக்கு. என்ன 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 பண்ணுவியா? என்ன பண்ணுவா?
டேய்
என்ன பண்ணுவா? இல்லை என்ன பண்ணுவீங்க?
வந்தியா? சாப்பாடு பாயாசம் வடை சாப்பிட்டியா? இந்த கையெடுத்து இங்க வச்சுக்கணும், இந்த கையெடுத்து இங்க வச்சுக்கணும், போய் லைட்டை போடு. ஏய் படா படா படாடா.
டேய் போடா. அவனா அடிக்க போறான்.
டேய் விட்றா. டேய் டேய்
மற்ற வரியா சிங்கிள்ஸ் மோதலாம். மோத மூளை பூரா விட்டுருவான். நம்மள ஒன்றும் பண்ண முடியாது.
டேய் விட்றா பூவே.
ஏதோ ஐயா இருக்கிறாருன்னா அப்போ மனுஷன் மாற்றின்னு போகிறான்.
குருநாதர் அப்பெல்லாம் பேசக்கூடாது.
இல்லை இல்லை உன் மூஞ்ச பார்க்குறேன் நான்.
ஏய் என் முகத்தை பார்த்துக்கடா.
மூஞ்ச பா சூச்சா பார்த்துன்னு
என்ன பண்றது? கொசுக்குலாம் கொம்பு முளைக்குன்னு யார் பார்த்தாங்க?
கொம்பு முளைச்சிச்சுன்னா
இருக்கட்டும். ஏ அட பேசுங்க நீங்க.
உன் பிரச்சனை பெருமை சார்.
சரி விடு, தப்பா விடு.
திருமால் உந்தி கமலத்தை எங்கடா பேச விடுறீங்க?
எத்தனை தான் சொல்லுவேன் நீ? வந்ததுலேருந்து ஏழு எட்டு மணி சொல்லிட்டேன். திருவாரூர் வந்து திருவாரூர் மேல் வசனம் பேசு.
எங்கடா பேச விடுறீங்க நீங்க?
சரி பேசு.
திருமால் உந்தி
மறுபடியும் பாரா.
நான்கு வேதங்களை கழுத்துல வைத்து
ஆ
ஆமாங்க
திருமால் உந்தி கமலத்தில் பிறந்து நான்கு வேதங்களை கழுத்துல வைத்துக் கொண்டு இந்த சத்தியலோகத்தில் சரஸ்வதி சமேதராக பிரம்மதேவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன்.
சரி.
அப்படி இருக்கும்பொழுது அனுதினமும் காண வேண்டி.
ஆ
நம்ம பொண்டாட்டி சி ஐயோ உங்க மனைவியை கலைவாணியை போடுங்க.
ஆ.